C A A சட்டத்தை அமல்படுத்தின விவகாரத்தை தேர்தலுக்காக கொண்டு வர்றாங்க அப்படின்னு எல்லாருமே விமர்சிக்கிறீங்க. ஆனா அது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேயே சட்டமாக்கப்பட்டது தானே, இது
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் குடியுரிமை திருத்த சட்டம் நாடாளுமன்றத்தில் நிறைவேறியது. அந்த குடியுரிமை திருத்த சட்டம் அமலாகியதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் இரநூத்தி ஐம்பது வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. நாங்களும் வந்து வழக்கு தாக்கல் செய்திருக்கின்றோம். இந்த நிலையில் தேர்தல் பத்திரம் குறித்து உச்சநீதிமன்றம் அது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா கேட்டது போல் ஜூன் முப்பது வரைக்கும் அவகாசம் தர முடியாது, இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தாக்கல் செய்யணும்னு சொன்ன அந்த மாலையில் திடீரென்று இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தினுடைய ரூல்ஸை, அதாவது விதிமுறைகளை வந்து வெளியே கொண்டு வர்றாங்க.
இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க.
இப்போ நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இவ்வளவு நாள் காத்திருந்து விட்டு ஏன் இப்போது இந்த ரூல்ஸை கொண்டு வரணும்? பல்வேறு வகையில் மோடி அரசாங்கம் மிகப்பெரிய ஒரு ஃபெயிலியராக, மிகப்பெரிய ஒரு மாபெரும் தோல்வியை கண்டுவிட்டது. வேலையின்மை அதிகரித்து கொண்டு தான் போகிறது. தனி மனிதர் வருமானம் ஒரு குறிப்பிட்ட மோடி அவரை சார்ந்தவர்களுடைய நிறுவனங்களுக்கு மட்டும் அவர்களுடைய வருமானம் அதிகரித்து இருக்கக்கூடிய அதே நேரத்தில் மற்ற வியாபார நிறுவனங்களால் அதிக அதிகமான வருவாயை ஈட்ட முடியவில்லை. இப்படியாக பல்வேறு செய்திகளை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இப்படியான ஒரு நிலையில் ஒரு போலரைசேஷனுக்காக வேண்டி மதத்தை பயன்படுத்தி, அந்த மதவாதத்தை பயன்படுத்தி வாக்குகளை தன் பக்கம் வயப்படுத்துவதற்காக வேண்டி இந்த குடியுரிமை திருத்த சட்டத்துக்கான ரூல்ஸை இப்போ வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க.
ஸோ அதை அதை மடைமாற்றுவதற்காக இப்படி பண்ணிட்டாங்க.
இதில் மதை மாற்றம் பண்ணுற பண்ணுறாங்க. ஆனால் இதில் முக்கியமான ஒரு செய்தியை நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த குடியுரிமை திருத்த சட்டமும் என்பிஆரும் சேர்ந்து அமல்படுத்தப்படும் போது இது வந்து நாட்டில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுடைய குடியுரிமை மட்டுமல்ல, அனைத்து மக்களுடைய குடியுரிமையும் கேள்விக்குறியாக்குது.
இல்ல, அமித்ஷா சொல்றாரு ஒருத்தர் கூட இதனால பாதிக்கப்பட மாட்டாரு.
இதை நான் சொல்லவில்லை, இல்லை நான் இல்லை அமித்ஷா சொ அமித்ஷா சொன்னது தான் நானும் சொல்ல வர்றேன். அமித்ஷாவும் சொல்லியிருக்கார், என் பிரதமர் மோடி கூட சொல்லியிருக்கார். குறிப்பாக நீங்கள் சொன்னீங்களா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வந்த சில நாட்கள் கழித்து பிரதமர் மோடி வந்து பேசும்போது இது யாருக்கும் எதிரான சட்டம் இல்லைங்கிறாரு. அதுக்கு சில தினங்கள் கழித்து அமி அமித்ஷா அவர்களும் உள்துறை அமைச்சர் அவர்களும் அந்த தகவலை சொல்கிறாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலில் பிஜேபி ஆட்சிக்கு வந்த பிறகு நாடாளுமன்றத்தில் ஒரு கேள்விக்கு பதிலளிக்கக்கூடிய உள்துறை இணை அமைச்சர் வந்து இந்த குடியுரிமை திருத்த சட்டம் இது என்பிஆரோட சேர்க்கப்படும். என்பிஆரை நாங்கள் பதிவு பண்ணும்போது it will take it to its ultimate logical conclusion, that is the N R C, National Register of Citizen சொல்கிறாங்க. அதான் இந்த நேஷ்னல் பாப்புலேஷன் ரிஜிஸ்டர் என்று சொல்லக்கூடிய மக்கள் தொகை பதிவேடை வந்து ரிஜிஸ்டர் பண்ணும்போது இந்த ரூல்ஸில் சில சிஏ இந்த அமெண்ட்மெண்ட் ரூல்ஸில் சில விஷயங்கள் குறிப்பிடுறாங்க. அப்போ ஒவ்வொரு இந்திய குடிமகனுடைய குடியுரிமையும் இது வந்து கேள்விக்குறியாக்குது. நான் மட்டும் இல்லை, ஜவாஹிருல்லா மட்டும் இல்லை, கார்கேயும் எங்கே பிறந்தீங்க, இங்கே வாழ்ந்தீங்கிறதுக்கு என்ன அத்தாட்சி, உங்கள் அப்பா யார், இப்படி பல டாக்குமெண்ட்ஸை கொடுத்தா தான் அந்த என்பிஆரில் பதிவாகும். என்பிஆரில் இந்த டாக்குமெண்ட்ஸை கொடுக்காட்டும் உங்களுக்கு டி போடுவாங்க. டின்னா என்ன ஆகுன்னா டவுட்ஃபுல். இது வந்து யதார்த்தமான உண்மை. இதை நான் சொல்லலை, உள்துறை அமைச்சர் இணை அமைச்சர் சொன்ன ரெக்கார்ட்ஸ் வந்து நாடாளுமன்றத்தில் இருக்கின்றது. எனவே வந்து ஆஸ் சச் சிஏயும் அந்த ரூல்ஸை மட்டும் எடுத்துட்டிங்கன்னா ஒன்றும் கிடையாது. ஆனால் சிஏயும் ரூல்ஸையும் நீங்கள் என்பிஆரோட முதல்ல சேரும், என்பிஆருக்கு பிறகு என்ஆர்சிக்கு வரும்போது இது ஒவ்வொரு இந்திய குடிமகனுடைய குடியுரிமையும் கேள்வி காக்கக்கூடிய ஒரு மிகவும் நாசகரமான திட்டம்.
அண்ணாமலை அவர்கள் கேட்ட கேள்விதான், தமிழ்நாட்டில் இதனால ஒருத்தர் பாதிக்கப்பட்டா காட்டுங்கன்றார் அண்ணாமலை.
ஆமாம், எப்போ பாதிக்கப்படுவாங்க? இப்போ இப்போ யாரும் பாதிக்கப்பட போகிறதில்ல. எ எப்போ பாதிக்கப்படுவாங்கன்னா இந்த என்பிஆரோடு சேர்ந்து caa அமல்படுத்தப்படும் போது நேஷ்னல் பாப்புலேஷன் ரிஜிஸ்டர் அது வந்து அப்டேட் ஆகும்போது பாதிக்கப்படுவாங்க. ஆனால் இப்போ பாதிக்கப்பட்டிருக்காங்க. யார் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க தெரியுமா?
ம்
நேற்றைய தினம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இலங்கை தமிழர்கள் தொடர்பான ஒரு வழக்கு வந்தது. அதில் ஏறத்தாழ தமிழ்நாட்டில் ஐம்பத்தி ஐம்பது ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு இலங்கை குடிமக்கள் இங்கே வசித்து வர்றாங்க. அவங்களுக்கு சிட்டிசன்ஷிப் இது வரைக்கும் கொடுக்கல. அவங்களுக்கு குடியுரிமை கொடுப்பதற்கான எந்த வழியும் இந்த சிஏஏல இல்லை. ஏன்னா ஏன்னா இலங்கை அண்டை நாடு கிடையாது, பர்மா அண்டை நாடு கிடையாது, அதாவது மியான்மார் அண்டை நாடு கிடையாது. வெறும் இந்த மூன்று நாடுகளை மட்டும், ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், பங்களாதேஷை மட்டும் எடுத்திருக்கிறார்கள் என்றால் என்ன பொருள்?
த்ரீ செவன்டி ரத்து, முத்தலாக் விவகாரம், இதெல்லாம் கொண்டு வந்த பிறகும் கூட எங்கெல்லாம் சிறுபான்மையினர் வாக்கள் இருக்கோ அங்க அந்த பகுதிகளிலேயே பாஜக வெற்றி பெறுது. இது ஒரு புறம் வந்து ஒரு எதிர்ப்பை சம்பாதிச்சார், இதை தாண்டி பாஜக வெற்றி பெறுது. உத்தரப்பிரதேசத்துல இஸ்லாமியர்கள் தொகுதியில பாஜக வெற்றி பெறுது.
இல்லை இல்லை நான் நான் தான் சொல்ல வரேன். உத்தரப்பிரதேசமாக இருக்கட்டும் அல்லது வேற எந்த மாநிலமாக இருக்கட்டும், அந்த தேர்தலில் அவர்கள் எப்படி வெற்றி பெற்றார்கள் என்பதை இப்போது கேள்விக்குறி.
ம்
எதை வைத்து சொல்கிறேன் என்றால், ஒரு மக்களாட்சி தத்துவத்தில் நான் போட்ட ஓட்டு எனக்கு விழுந்தது அப்படிங்கிறது எனக்கு தெரியணும். ஆனால் இந்த இவிஎம்மும் அதே போல் விவிபிஏட்டும் மிகப்பெரிய ஒரு சந்தேகத்துக்கு ஏற்பட்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லை, இந்த இவிஎம்ஐ தயாரிக்கக்கூடிய நிறுவனம் அந்த நிறுவனத்தினுடைய பெல் பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட், அந்த நிறுவனத்தினுடைய ஏழு இயக்குநர்கள் பாஜகவை சேர்ந்தவர்கள். எப்படி வெற்றி பெற்றார்கள்? ஒரு நம்பகத்தன்மையான தேர்தலா இது? நாங்கள் குறைந்தபட்சம் இந்தியா கூட்டணி என்ன கேட்கின்றது என்றால், விவிபிஏடியில் பதிவாகக்கூடிய அந்த ஸ்லிப்பை வந்து என்னென்ன அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தை டெல்லியில் நடைபெற்ற கூட்டத்தில் நிறைவேற்றியிருக்கின்றோம். குறைந்தபட்சம் அதுக்காவது வந்தோம். அதுவும் வந்து ஃபூல் ப்ரூஃப்னு சொல்ல வரல. உண்மையான ஜனநாயகம் இந்த நாட்டில் இருக்க வேண்டும் என்றால், உண்மையான மக்கள் கருத்து வெளிப்பட வேண்டும் என்றால் இவிஎம் ஒழிக்கப்பட வேண்டும். அதுதான் இதற்கான தீர்வாக அமைய முடியும். அதுக்கு அந்த விஷயத்தில் வரக்கூடிய இந்த தேர்தல் முடிவுகளை நம்பகமான தேர்தல் முடிவுகள்னு சொல்ல முடியாது.
இப்ப பாஜக வெற்றிக்கு இவிஎம் காரணம்னு பாக்குறீங்க, மக்கள் காரணம் இல்லையா?
நிச்சயமா மக் அதாவது பாஜகவினுடைய வெற்றிக்கு நீங்கள் சொன்னதில் நூறு விழுக்காடு பாஜகவுடைய இந்த தில்லுமுள்ளுகள் நூறு நூறு விழுக்காடு இவிஎம்னு சொல்ல முடியாது. ஆனால் அங்கு எங்கெல்லாம் தேவையோ அங்கே வந்து அதை வந்து மேனிப்புலேட் பண்ணுவதற்கு, அவர்கள் அதை வந்து திருத்துவதற்கு, அதில் வந்து தில்லுமுள்ளு செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதுல மறுக்க இல்லை. நாங்கள் கேட்குறது வந்து என்னென்னா, why are you denying ballot? ஏன் வாக்குச்சீட்டு முறைக்கு நாம் திரும்பக்கூடாது? உலகத்தில் எந்த நாட்டில் வந்து இந்த இவிஎம் மிஷினை வச்சுக்கிட்டு தேர்தல் நடத்துகிறாங்க?
தோல்வி உற்றவர்கள், தோல்வி மனப்பான்மை இருக்கக்கூடியவங்க தோல்விக்கான காரணமா இவிஎம் பாக்குறாங்கன்ற குற்றச்சாட்டு இருக்கு. இப்ப திமுக வெற்றி பெறப்ப அதை ஏத்துக்கிறீங்க, பாஜக வெற்றி பெறப்ப ஏத்துக்க மாட்டீங்க.
அதாவது இது ஒரு நுட்பமான கேள்வி. நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்றைக்கு அனைத்து இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும், அது கர்நாடகத்தில் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற காங்கிரஸ் உள்பட, அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தமிழ்நாட்டில் வெற்றி பெற்ற திமுக உள்பட இவிஎம் வேண்டாம் என்று சொல்கிறார்கள். இந்த நிலைக்கு அனைவரும் வந்துவிட்ட பிறகு இந்த கேள்வி அர்த்தமற்றது.
இறுதியான கேள்வி, இந்த தேர்தல் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இந்த தேர்தல் நியாயமாக நேர்மையாக நடைபெற்றால் இந்தியா கூட்டணி அமோகமாக வெற்றி பெறும். ஒரு ஆட்சி மாற்றம் நிச்சயமாக ஏற்படும். விடுதலை வீரர்கள் கனவு கொண்ட அந்த இந்தியா ஒரு மதசார்பற்ற ஜனநாயக சமூக நல்லிணக்கம் நிலை மேலோங்கி இருக்கின்ற மாநிலங்களுடைய உரிமைகள் எல்லாம் மதிக்கப்படக்கூடிய ஒரு இந்தியா உருவாகும் என்ற நம்பிக்கை இருக்கிறது.
நன்றி பேராசிரியர், நிறைய கேள்விகளை கூட கொடுத்தீங்க.
நன்றி.